இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி எட்டு வசனம் ஒன்பது. நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். பிரியமானவர்களே, எவ்வளவு நாட்களாக தேவ சமூகத்தை நம்ம கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம், சத்தமிட்டு கொண்டிருக்கிறோம், பதில் கிடைக்கலையே என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிறீங்களா? கர்த்தருடைய சமூகத்தில் உங்க கூப்பிடுதல் எட்டப்பட்டிருக்கிறது, உங்க சத்தம் அவருடைய சமூகத்தில் கேட்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அவர் பதிலை தருவார், நிச்சயமாக அவர் அற்புதத்தை சீக்கிரத்துல செய்வார். பிரியமானவர்களே, பர்த்திமேயு என்ற பார்வை தெரியாத நபர் ஆண்டவரை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தான். தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என்று சொல்லி சத்தமிட்டு கூப்பிட ஆரம்பித்தான். பிரியமானவர்களே, அநேகர் அதட்டினார்கள், அமைதியாயிரு என்று சொல்லி அதட்டினார்கள். ஆனாலும் இந்த பர்த்திமேயு விடவில்லை. முன்னிலும் அதிகமாய் கூப்பிட ஆரம்பித்தான், இன்னும் அதிகமாய் கூப்பிட ஆரம்பித்தான். பிரியமானவர்களை, நடந்து சென்று கொண்டிருந்த இயேசு நின்றார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவனை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். அழைத்து வந்த மாத்திரத்துல அங்க ஒரு அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. நான் பார்வை அடைய வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணின, சத்தமிட்டு கூப்பிட்ட, முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்ட இந்த பர்த்திமேயுடைய வாழ்க்கையில அன்றைக்கே ஒரு அற்புதம் நடந்தது. அவன் லைஃப்ல அவன் பார்க்கிறவனாக மாறினான். மிராக்கள் நடந்தது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டு கொண்டிருக்கிறீங்க, கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க, சத்தமிட்டு கொண்டிருக்கிறீங்க. அற்புதம் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். நிச்சயமாக உங்க ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீர்களே, உங்க ஜெபம் வீணாய் போகுமோ? உங்க சத்தம் உங்களுடைய சமூகத்தில் கேட்கப்படாமல் இருக்குமோ? பிரியமானவர்களே, கர்த்தர் அற்புதத்தை செய்கிறவர். நம்ம ஜெபிக்கிற ஜெபம் அது ஒரு நாளும் வீணாய் போகாது. கர்த்தர் அற்புதத்தை நிச்சயமாக செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீ கூப்பிடுவாய், நீ சத்தமிடுவாய், இருக்கிறேன், நான் மறு உத்தரவு தருவேன்னு சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகள் ஏதோ ஒரு காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக, என் ஆண்டவர் அதிசயத்தை செய்வீராக. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகபலன் உண்டாகட்டும், பலவீனங்கள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். கர்த்தர் தொடுங்கப்பா, கர்த்தருடைய பிரசன்னம் தொடட்டும் சுவாமி. உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
கடன் பாரங்கள் மாறட்டப்பா, தேவைகளை சந்திங்கப்பா, பொருளாதார நன்மைகள் உண்டாகட்டப்பா. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. எக்ஸாம் நடந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய லைஃப்பில் கர்த்தர் நல்ல ரிசல்ட்டை கர்த்தர் தருவீராக. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. ஹாஸ்பிட்டல் இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகட்டும். கர்ப்பிணிகளை பாதுகாத்து கொள்ளுங்க. குழந்தைக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். கணவன் மனைவிக்குள்ளாக சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. நீ நடத்துவீராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துங்க. வாலிப பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. பாவத்தில் அசுத்தத்தில் ஆண்டவரே உலகத்தில் அடிமைப்பட்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தப்பு வைப்பீராக. இந்த தேசத்தை கர்த்தர் நினைவு கூறுவீராக, ஆசீர்வதிப்பீராக, கண்ணோக்குவீராக சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.